எழுப்புறதுக்கு அந்த அவன் மாத வாடகையை எடுக்கணும். நீங்க இப்ப பிறகு பார்த்துப்பீங்க சார், அது பேர் என்ன? அப்படி என்ன சார், ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மெம்பர் சார், மக்கள் நலன் சார்ந்து தான் சிந்திக்கணும். இது எங்க முப்பத்தொரு குடும்பத்தின் முப்பத்தொன்று மட்டும் இல்லை, ஓ முப்பத்தொரு குடும்பம் மட்டும் இல்லை சார், ஊழியர்னு சொல்லி முப்பத்தொரு பேர் வேலை செய்யறோம் சார்.
அது இல்லாம சிவாஜி எந்த வட்டாரம்?
அறுபத்தி ரெண்டு குடும்பம் அவ்வளோ பேர். மற்ற சார், நாங்கள் அந்த கடை தந்த ஸ்டார்ட்ல எங்களோட பொறியாளர் இருந்த நிலைமை வேறு. உண்மை போய் சொல்லு, இன்றைக்கு நான் அந்த கடையால் உழைச்சி சார் எங்களோட பிள்ளைகள் எல்லாம் நல்ல நிலையில நாங்கள் ஒரு அதுலேயே வியாபாரம் செய்யறோம். எவ்வளோ பொறியியல் சார் தொழில் வாய்ப்புலாம் திரிகிறாங்க சார். சரி, நாங்கள் எத்தனை நேரம் தொழில் வாய்ப்புகள் அந்த கடையால் கொடுத்து சார். மற்ற நாங்கள் இங்கே மட்டும் இல்லை சார், அந்த அந்த சாமான்களை இறக்கி மற்ற பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அந்த பழக்கடை இருக்கிற மாதிரியா சார், வெளிமாட்டுலேருந்து வர்ற சனங்கள் இருக்குல்ல சார்.
இது தோழர் தான்.
ஆ சார், இந்த கேம்பஸ் கேம்பஸ் சொல்கிறேன் சார். அப்போ சார், இது வெளிநாட்டுல இந்த சேர்ந்த சனம் எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற சனம் எல்லாம் பஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கிறபடியாக தான் அந்த பழங்களை வந்து உடனே தன்னை சேவையில பெற்று செல்லிடும். அப்படியே நிலைமையில நாங்கள் ஒதுக்குப்புறமா இருக்கிறோம். இதே வந்து சார் கள விஜயம் செய்யலாம், அதுக்கு நாங்கள் பூர்ண ஆதரவு. என்ன காரணம்னா சார், யாழ் நகரத்துக்கு சார் நாளாந்த நீங்க பாப்பீங்க, முகநூல்கள்ல திறந்தாலே மாநகர சபை குப்பை கூடங்களும் நாய் இழுத்தண்டு போறதான் கிடக்கு சார். அப்படியான கள விஜயம் செய்தால் தான் இவன் நேரடி ஓ இப்ப அப்ப இப்படியான விடயங்களை வந்து பார்த்தா தான் அந்த அப்படியான குப்பைகளும் இல்லாம போகும். அது கள விஜயம் செய்யட்டும் சார். மாநகர சபைக்குரிய நிலம் மாநகர சபை கடை, அது அவன் வந்து பார்வையிடலாம், என்ன செய்யலாம். ஆனா எங்களோட வியாபார வரி எடுக்காம செய்யறது தான் எங்களுக்கு சரியான துரோகமான வேலை. பதினாறு வருஷம் விவசாயம் அஞ்சு வருஷம் இருந்துட்டு போயிடணும். நாங்க எங்கட ஆயுளுக்கு வரைக்கும் மாநகர சபையோட தொடர்புல இருக்கிறாங்க. இந்த அஞ்சு வருஷம் வந்து போட்டு இந்த உறுப்பினர் எங்களுடைய உரிமையை பறிக்கிற மாதிரி இந்த மாதம் ஏழாயிரத்தி அறுநூறு ஒரு மாசம் ஒரு கடைக்கு கட்டுறது, ஒரு ஒரு கடை, இது என்னுடைய கடை, இந்த தேவாலயம் பன்னெண்டு நம்பர் கடை.
இந்த இந்த அமௌண்ட் இந்த அமௌண்ட் வந்து ஒரு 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 கடைக்கு. சரி சரி.
அப்படி இவர் எங்களை பிள்ளையான ஒரு பிரேரணை கொண்டு வாரார். இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எங்களை நிரந்தரமா அந்த வாடகையை மீண்டும் கட்டுறதுக்கு வழி ஏற்படுத்தாரு.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். என்னுடைய அஞ்சு தர அஞ்சு அடிதான் உங்களுக்கு தந்தது, அதன்படி இது ஓகேயா?
ஓ அது மாதிரிதான் இருக்குது.
சரி, அப்ப நான் இல்லை, நான் கதைக்கேன்.
என்ன அந்த கடைன்றது மான எங்கள்கிட்ட பத்தாயிரம் பத்தாயிரம் அப்ப ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பத்தாயிரம் பண்றேன். நான் நினைக்கிறேன் இப்ப ஒரு லட்சத்துக்கு பெருமதியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி.
பத்தாயிரம் பத்தாயிரம் ஒவ்வொரு கடைக்காரர்கிட்ட வேண்டித்தான் வேற பொறியியல் துறையை வச்சு தான் எங்களுக்கு அடிக்க தந்தது. மற்றது ஓ மற்றது தோழர் அடிச்சு தந்த கடையை பெருப்பிக்கிறேன்னு சொன்னா அங்கால தொங்கல் கடைக்காரன் இங்கால தொங்கல் கடைக்காரன் பெருப்பிக்கலாம். நடுவுல இருக்கிறவன் பெருப்பிக்கலாம் தானே. அப்ப அங்கால தொங்கல் கடைக்காரன் பெருப்பிக்க அது பக்கத்து கடைக்காரன் விட மாட்டான். எங்கட தமிழன் ஒற்றுமை கூட தானே, நீ என்ன கொஞ்சம் ரெண்டடி கூட்டிட்டு எந்த வியாபாரம் உனக்கு வர போறேன்னு சொல்லி எங்களுக்குள்ளே சார் ஒற்று பழக்கடைக்கான ஒற்றுமை அவன் நிற்கலாம். மற்றபடி அங்க வியாபார போட்டி எல்லாம் தொங்கல் கடைக்காரன் தான் பெருப்பிக்கிறேன்னா பெருப்பிக்கலாம். அங்க பெருப்பிக்க காரணம் இல்லைன்னா அந்த தொங்கல் ஆஸ்பத்திரி ரோட்டு வரைக்கும் பல பழக்கடை குடுபட்டிருக்கு, அங்கால கொடுக்க இயலாது. அதே மாதிரி இங்கால மின்சார நிலைய தொங்கல் வரைக்கும் குடுபட்டிருக்கு, அதுல கொடுக்க இயலாது. மற்ற கடைசிய முதல் இருபத்தி நாலு கடையும் நீதிமன்றத்தின் உத்தரவோட பொறியியல் துறையால் அடிச்சு தந்தது. பிறகு ஏழு கடை ஊடுபட்டது. அதுல கடை வந்து சென்றோன்னும் வர்ற வியாபாரம் செய்ய போற ஆட்கள் மற்ற கஷ்டப்பட்ட ஆட்கள் எல்லாம் பாக்குறது. இது இடம் கொஞ்சம் கிடக்குது, முனிசிபல்ல போய் நாங்கள் கடிதங்களை கொடுப்போம். அப்படியே ஒருத்தரம் வந்து இருந்த ஆணையாளர் மேல பிடிச்சி ஏழு கடை அடித்தவர் வாழ்வாரத்துக்காக. அந்த அந்த புற ஏழு கடையும் கொஞ்சம் நீளம் எங்களுக்கு அஞ்சுக்கு அஞ்சு தந்தவர். அவைக்கு ஏழு ஏழரை ஏழு கொடுத்த காரணம் என்னன்னா, கடைசியா கொடுத்த ரெண்டு இடமும் ஆஹ் ஒன்று சிடிபி பில்டிங்கு கீழே வருது, அது பின்பக்கம் அஞ்சடி போகல. அவைக்கு முன்ப முன்னுக்கு ரெண்டரை அடி தான் கொடுத்தது. அந்த பின்னுக்கு ரெண்டரை அடி இல்லை, அவைக்கு காணாண்டா போல நீளத்தால கூட்டி கொடுத்தது. அதே மாதிரி அங்கால சிடிபி பெட்ரோல் சைட் இருக்குது, பெட்ரோல் பேங்க், அதுலேயும் பின்னால போக இயலாது, பின்னால போய் தடிகள் போட இயலாது, பெட்ரோல் இதுக்கு இடைஞ்சல் போட்டு அதுக்கும் கொஞ்சம் நீட்டி கொடுத்தது. அந்த ஏழு கடையும் இப்போ வந்து பார்த்து முன்னுக்குண்டு பார்க்குறேன். அது சார் எங்களை சம்மந்தப்பட்ட எங்கள்கிட்ட கேட்கணும் என்ன சம்பவம் இது, அதுகள் எல்லாம் சரியா இருக்கு, இந்த ஏழு கடையும் கொஞ்சம் பெருசா இருக்குன்னு கேட்கலாம். என்னுடைய நான் ஏழு கடை எந்த கடை இல்லை, என்ன பன்னெண்டாம் நம்பர் கடை கோட்சால வந்தப்பட்ட இருபத்தி நாலு கடைக்குள்ள பன்னெண்டாம் நம்பர் கடை இருக்குது. அப்ப நாங்க ஆன்சர்
ஒப்ப இல்ல ஒப்பந்தம் எல்லாம் உங்களோட பேர்ல இருக்கா?
எல்லாமே இருக்கு, எல்லாமே எல்லா ஓனர் மேல எல்லா ஒப்பந்தம் இருக்கு, அதுல ஒன்றும் பிக்க.
கேட்கிற கேள்வி மட்டும் அது. சரி, ரைட்.
ஆனா அதுக்கு கன ஊழல்கள் அங்க நடந்திருக்கு. என்னன்னு சொன்னா நியூ மார்க்கெட்டுகள் இருக்குல்லோ, நியூ மார்க்கெட்டுக்குள்ள ஒரு ஓனர் நாலு கடையை பக்கத்துல விலக்கி பண்ணிட்டு சிவர்களை உடைச்சு நாலு கப்புல மட்டும் பில்டிங் நிக்குது.
இதைத்தான் நான் கேட்கிறேன்.
இப்ப முந்தி
அது என்ன அது மாநகர சபையின் உடைமை இல்லை.
உடமைதான், அதெல்லாம் ஊழல், அதெல்லாம் ஊழல்.
அது என்ன ஒரு ஓனர் வேண்டி இருப்பார்.
அது அது ஒரு யாரு ஒரு லோயர் மூலமா கொண்டு போய் எக்ரிமெண்ட் அடிக்கிறது. முறைக்கு அப்படி லோயர் மூலமா எக்ரிமெண்ட் உடமையா எக்ரிமெண்ட் அடிச்சு வேண்ட இயலாது. அங்க நானூற்றி அஞ்சூற்றி ஐம்பது கடை இருக்கு நியூ மார்க்கெட்ல சுற்று வட்டாரம். எங்களை பொறுத்த மட்டும் நானூறு கடைக்கு மேல மூன்றாவது நபர் கை மாறிட்டு, கை மாறினாலும் பரவாயில்ல, யாரோ ஒருத்தர் புலம்பெயர்ந்து போய் மாறையிலாது தோழர், இல்ல மாறையிலாது.
கை மாற இல்லை, கை மாற இயலாது. இப்ப அதுக்கு அதுக்கு நடவடிக்கை வருதுதான்.
ஆனா இப்படித்தான் ஒன்று புலம்பெயர்ந்து சில பேர் போயிருப்பினோம், அந்த இடத்துல கைமாற்றி கொடுத்தது. மாதிரி போராட்டத்தால இறந்ததால கைமாற்றி கொடுத்த அது கொடுக்கலாம். ஒரு ஒருத்தர் இல்லாட்டி இன்னொருத்தர் வியாபாரம் செய்யலாம். ஒரு ஓனருக்கு தோழர் கொடுக்கலாம்.
அது மாநகர அது மாநகரம் தான் செய்யும்.
அப்படி அதை அதையும் கல விஜயம் செய்ய சொல்லுங்க.
அது நியாயமான அது நியாயமான
மற்றபடி மற்றது என்னண்டா, ஒரு ஓனருக்கு ஒரு கடை தானே செய்யலாம். ஒரு ஓனர் நான் கண கடையில வேணுமென்னா காட்டுறேன், என்ன வாங்க டவுனுக்கு எங்களை
இல்ல, எனக்கு நான் உள்ளாக்கு எல்லாம் விஷயம் தான் தானே எல்லாம் தெரியும் எனக்கு, அதான் கேட்கிறேன்.
ஆ அப்ப ஒரு ஓனர் பக்கத்து கடையை விலைக்கு வேண்டி அங்க உள்கடை குறைஞ்சது ரோட்டு கடைன்னு சொன்னா
விலைக்கு வேண்டிய விலைக்கு அதான் இப்ப இப்ப இல்லையே இப்ப
அதான் அங்க நடக்குது. நான் சொல்றேன் தோழர், அங்க வெளிக்கடை இருக்குல்ல, ஹாஸ்பிட்டல் ரோட்டெல்லாம் இப்ப ஏழு கோடி ஆறு கோடி போகுது முனிசிபல் கடை ஏழு கோடி. அதே மாதிரி மிஞ்சானிலே வழிக்கடை அஞ்சு கோடிக்கு வேண்டுபடுது.
கேட்டுக்கொள்ளுங்க.
உள்கடை உள்கடையில் இருக்குல்ல, உள்கடை மூணு நாலு கோடி வேண்டி பெரிய முதலீடு எல்லாம் பெரிய முதலீடு வேண்டி நாலு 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 கடையை உண்டாக்கி வச்சிருக்கிறேன் பூச்சிட்டி மாதிரி.
சிவராதன் பக்கத்துல ஒன்பது கோடிக்கு வாங்கியிருக்கு நாவல்பழத்து காணிங்க.
அப்ப அந்த காலம் இன்ஜினியர் மாதிரி என்ன பிளான் பண்ணி கட்டியிருப்பினோம். இப்ப நாலு கப்பை போட்டு நடுவ சிவர் சிவர்லேயும் வெயிட் நிற்கும் போட்டு தான் கட்டிப்பேன். இவ தங்கட இஷ்டத்துக்கு வேண்டி இவன் அதிகாரின்ற உடந்ததா உடந்தையெல்லாம் செய்யலாம். இங்க நிக்கிற அதிகாரின்ற உடந்தையெல்லாம் செயற்படுத்தப்படுது. அப்படி அவன் உடந்தைகளால செய்து போட்டு நாலு கடையை உண்டாக்கி கண்ணாடி ஃபிட்டிங்களை அடிச்சு ஒரு கடையாக நடக்கணும். நாங்க எங்கட பழக்கடை சார்பா வியாபார உரிமை, நாங்கள் வாங்கிட்டு லோனுக்கு போனாங்க. லோனுக்கு போன இடத்துல வியாபாரம் செய்யக்கூடிய உரிமத்தை கொண்டாந்து எங்களை கேட்டவன். நான் வந்து விண்ணப்பிச்சு ரெண்டாம் மாதம் பத்தாம் மாசம் இருபத்தொம்பதாம் தேதி மேயர் அம்மாட்ட கொடுத்து விண்ணப்பிச்சுனான். விண்ணப்பிச்சு இன்றைக்கு நூற்றி நாற்பது நாள் எங்களுக்கு வியாபாரமும் தர இல்லை. ஆனா எங்களுக்கு எதிராக ஒரு ஐம்பது மீட்டர்ல ஒரு பழக்கடை ஒன்று ரோட்ல போட்டிருக்கிறோம். அவைக்கு வியாபார உரிமம் பதினஞ்சு நாள்ல கொடுப்பட்டிருக்கு. எல்லா டாக்குமெண்ட்ஸும் நாங்கள் கொண்டு வந்து நாளைக்கு உங்களோட ஆஃபீஸில் கொண்டு வந்து முழுக்க தாரேன்.
அது முழுக்க பிள்ளையான முறையிலே இருக்குது. அதற்கு ஆதாரம்
முழு ஆதாரம் இவையே எங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம். இவன் பதினஞ்சு நாள்ல கொடுப்பட்டு நாங்கள் எங்களை பழக்கடையை பூட்டி எதிர்ப்பு தெரிவிச்சுனாங்க. அந்த பழத்தட்டை ஒதுக்குங்க. முனிசிபல் சட்டத்தில் இருக்குது அஞ்சூறு மீட்டருக்கு ஒரு கடைப்பேல் இருந்தா அந்த கடை சந்தை பக்கத்தில் அஞ்சூறு மீட்டருக்கு பக்கத்துல மரக்கறி விற்கலாம். அதே மாதிரி இறைச்சி கடைன்னா இறைச்சி கடை அஞ்சூறு மீட்டருக்குள்ள இறைச்சி விற்கலான்னு வேண்ட சட்டத்தில் இருக்கு. முப்பத்தொரு பேரும் ஆளுநர்ல இருந்து உள்ளூராட்சி ஆணையர் மேயரும் ஆணையாளர் எல்லாருக்கும் லெட்டர் போட்டோம், ஒரு ஆக்ஷனும் இல்லை. அதே கடைக்கு நாங்க லெட்டர் போட்ட பிறகு பதினஞ்சு நாள்ல வியாபாரம் கொடுபட்டிருக்கு. அதே கடைக்கு அதே கடைக்கு கொடுபட்டிருக்கு.
அது முக்கியமான பிரச்சனை இருக்குது.
நான் நாளைக்கும் கூட ஆஃபீஸில் திங்கக்கிழமை கொண்டு வந்தார், முழுக்க கொண்டு வந்தாரன், ஆஃபீஸில் கொண்டு வந்தாரன்.
நானும் கதைச்சிட்டேன்.
அதே மாதிரி எனக்கு என்ன காரணத்துக்காக என்னுடைய பதினாறு வருஷம் முனிசிபலுக்குரிய நிலத்தில முனிசிபலோட எல்லா உடமையும் அவன் என்னுடைய அதுல சோழ வரியை கொண்டு வா உறுதியை கொண்டு வான்னு பார்க்கவே தேவையில்லை.
போலீஸ் போலீஸ்
ஏண்டா அவைக்குரிய நிலம் அவைக்குரிய கடை, நான் அவன் குத்தகைதாரரா வியாபாரம் செய்து வர்றேன். எனக்கு வியாபாரம் உரிமம் தர்றதுக்கு இன்றைக்கு நூத்தி நாற்பது நாள் நான் அலக்கழிகிறேன். எத்தனையோ முறை இந்த இங்க முனிசிபலுக்கு வந்து போறேன். இந்த இவரே என்ன அஞ்சாறு பேரும் கண்டிருப்பேன். நான் வரைக்குள்ள அலையிறேன் கிடந்து பழிவேண்டல் காரணம் என்றா என்னுடைய முகநூல்ல டவுனுக்கு நடக்கிற குப்பை எழுதுகளை நான் போடுறேன். என்ன காரணம் என்ன பொதுவாக போடுற காரணம் என்ன, இவைக்கு கோல் அடிச்சு பார்ப்பேன் ரெண்டு மூணு ரிப்பு எடுக்க மாட்டேன் அது அந்த அப்ப நான் போட்டு விடுறேன். போட்டு அடுத்து நான் வந்து எடுப்பினேன். அதே மாதிரி பகல டொய்லெட் அள்ளி கொண்டிருந்தவன் பகல நான் என்னோட மோன் உள்ள எத்தனை முறை போட்டேன், நேரே சொல்லி எடுக்கல, மோன் உள்ள போட்டேன். இவர் தான் மீட்டிங்ல கதைச்சவன் இந்த டொய்லெட் பிரச்சனை. இப்ப இரவு அள்ளுப்படுது. அப்ப அதால ஆளும் தரப்புக்காரன் என்னோட கோவிச்சா பரவாயில்லை, இவர் எதிர்த்தரப்புக்காரன் தல்தா. ஆனா சபையில தான் எதிர்த்தரப்பு மாதிரி காட்டி கொள்றது. நான் இங்க வந்து நேரமாட்ட குறைஞ்சது என்னுடைய நூற்றி நாற்பது நாள்ல அஞ்சு வந்திருப்பேன். ஒரு மெம்பர் மாதிரி நிக்க மாட்டோம். இந்த தர்சானந்தம் இன்னொரு மெம்பர் தான் இருபத்தி நாலு மத்தியம் அஞ்சா நிப்பினோம். என்ன டீல் செய்யணும் மாதிரியா மீட்டிங்ல மீடியாக்களை காட்டிக்கொள்றது எதிர்த்தரப்பு மாதிரி. அங்க நான் நேரமா ஆபீஸுக்கு போனா பக்கத்துல நின்று நடக்கிற இதுகளை இந்த கண்ணால கண்டு நான் தெரியும். அதெல்லாம் நான் பொது வழியில சொல்லக்கூடாது, நீங்க மெம்பர் என்ற ரீதியில நான் இதெல்லாம் சொல்றேன். உலகத்திலேயே எதிர்த்தரப்பு பப்ளிக்ல நின்று எதிராக காட்டிக்கொண்டு நடக்க விடாம காலில் விழுகிற குரல் வித்தையெல்லாம் காட்டிக்கொண்டு உள்ளுக்குள்ள மேரமாட அலுவலகத்துல அந்யோன்யத்தை பார்க்கிற எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னா யாழ் மாநகர சபை மட்டும்தான். இப்ப அப்படியெல்லாம் நான் நேராக கண்டேன். எவ்வளவு பாதிக்கப்பட்டு தான் நான் நூற்றி நாற்பது திரிஞ்சினான். என்ன தனிப்பட்ட ரீதியில பழி பண்றேன், என்ற வியாபார உரிமம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நிப்பாட்டி வச்சிருக்கேன். இதே மெம்பர் தான். ஒரு மெம்பருக்காக நாங்க முப்பத்தொரு பேரும் பாதிக்கப்படாதானே.
சரி, நியாயத்தின் அடிப்படையில் எல்லாம் போகும். மற்ற இந்த பஸ் ஸ்டாண்ட் பிரச்சனை இருக்கு. நான் நேராக கதைக்க பஸ் ஸ்டாண்ட் பிரச்சனைக்காக அவருக்கு கொடுத்தது.
கடையில் வாடகை கொடுத்துருக்காரு. அவர் பஸ் ஸ்டாண்டை நடத்துறதை விட்டுட்டு முப்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபா ஒவ்வொரு நாள் வாடகைக்கு ஒவ்வொரு நாளும் வாங்கி கொண்டிருக்கு.
ஆ அது அந்த உள்ளுக்கு இருக்கிற கடை, உள்ளுக்கு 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 இருக்கிற கடை.
அப்ப நாங்கள் குப்பை எடுக்கலாமோ?
ஓ அது சரி.
நாங்கள் குப்பை எடுக்கலாமோ?
ஓ
அதான் குப்பையை நிப்பாட்டி போடும் கூட்டுறையெல்லாம் அவையே பொறுப்பு கொடுத்தார். கோண்டாவில் கொண்டு போய் குப்பை எரிக்கணுமா? அப்படி ஆக்க.
உண்மைதான் தோழர். மற்றது இவன் சொல்றது ஓகே. அதே நேரத்துல பஸ் நிலையம் வந்து தானே தோழர், அவன் டிரைவர் கொண்டக்டர் வேலையை தான் பார்ப்பான். அவன் இறங்கி குப்பை கூட்டம் வலிக்கிட மாட்டான். அதே நேரம் அதோட இங்கത്തെ பெரிய அதிகாரி அங்கത്തെ கோட்டா பெரிய அதிகாரி சேர்ந்து ஒப்பந்தம் ஒன்று சேர்ந்து இவேண்ட ஆக்களை தான் கூட்டி அள்ள விடணும். அதுக்குள்ள குப்பை கிடந்தா சார் அவக்கேட.